நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கைத்தறியில் டர்னிங் மிஷின், அதாவது கோர்வை மிஷின் எப்படி செயல்படுது, அதனால் என்ன பலன், அதனால் உற்பத்தி எப்படி பெருக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோர்வை மிஷினானது சிங்கிள் பக்க டர்னிங், டபுள் பக்க டர்னிங், பார்டர் கோர்வை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காரு இந்த மிஷினை உற்பத்தி பண்ணுறவர். டர்னிங் மிஷின் தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அவங்கள இந்த வீடியோ கடைசியில் கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஆர்டரும் கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற கமெண்ட் தான் என்னோட சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படியே Thugil Videos subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்பிரபு, கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் சின்னவதம்சேரியிலேருந்து பேசுகிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா டர்னிங் மிஷின் தயாரித்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஒன் சைடு ஆகட்டும் டபுள் சைடு ஆகட்டும், கோர்வை மிஷின் பார்டருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கோர்வை, நான் சிங்கிள் சைடு டபுள் சைடு எது வேணாலும் நாங்கள் செஞ்சு தர்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நெய்யர் ரகம் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு கோர்வை பார்டர் அதுதான் நெசிட்ருக்கிறோம். சிங்கிள் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு இன்ச்சு புட்டாலும் கொத்திக்கலாம், ஒரு இன்ச் புட்டாலும் கொத்திக்கலாம், கோபுர டிசைன் மாதிரி கொத்திக்கலாம். டபுள் சைடு வேணாலும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர்வையிலையும் அதே மாதிரி சிங்கிள் சைடு கோர்வையும் நெசுக்கலாம், டபுள் சைடு கோர்வைனாலும் நெசுக்கலாம். ஆறு ரகம், சாஃப்ட் சில்க் எது வேணும் எதுக்கு வேணாலும் எங்களுடைய டர்னிங் மிஷின் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரீயாக போய் வரும். நாடாக்கள்லாம் நாடாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக நாங்களே மேக்கிங் பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக தார்குச்சி எந்த தார்குச்சி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த தார்குச்சியை போட்டு பார்க்கலாங்க.
அந்த தார் பார்க்கலாமா? நாடா பார்க்கலாமா?
அந்த தார்குச்சியை யூஸ் பண்ணி நீங்கள் நெய்யற மாதிரி தான் இருக்கும். அந்த நாடா பார்த்தீங்கன்னா இப்போ தறியில எப்பவும் யூஸ் பண்ணுற தார்குச்சியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் வந்து எதுவும் ஸ்பெஷலாக வாங்க வேண்டியது இருக்காது. நாங்கள் கொடுக்குற நாடா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
இது கம்பி எதுக்கு வச்சுருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் க கையில் கோத்துற ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும்.
ஓ,
அதே சுருக்கத்தை வந்து இல்லாமல் ஃபினிஷிங் நல்லா இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலையில் தெரியும்.
ம்,
அந்த ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கிறதுக்காக இந்த வளையம் கொடுத்துருக்கோம்.
இது உங்களோட கண்டுபிடிப்பு.
இது எங்களுடைய கண்டுபிடிப்புன்னு எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க, நாங்களும் இது யூஸ் பண்ணுறோம்.
ம், யூஸ் பண்ணுறோம். ம், இது உங்கள்கிட்ட அவைலபிள் இருக்கும், எப்பவுமே ஸ்டாக் இருக்கும்.
நல்லா இருக்கும் உங்களுக்கு. எப்போவுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும், ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும்.
எத்தனை வருஷமா நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
எத்தனை, எந்த ரக, எத்தனை? பதினஞ்சுன்னு சொன்னீங்க இல்லைங்க?
ஒரு இன்ச் ஒரு விழுது, ஒரு கமான் விழுதுலேருந்து பதினஞ்சு இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். சிங்கிள் சைடில் அதுக்குமே சுருக்கம் வராது, சுருக்கம் வராது.
அதுக்குமே இந்த சுருக்கம் வராது. சுருக்கம் வராது. ம்
முதல் ஒரு இன்ச்சுக்கு மட்டும் லைட்டாக நீங்கள் எடுத்து விடுற மாதிரி இருக்கும். போக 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 உங்களுக்கு சுருக்கமே வராது.
சுருக்கம் வராது. இது எத்தனை பதினஞ்சு இன்ச்சுங்கும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு கை வலி இருக்குமா உங்களுக்கு?
அதான் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃப்ரீயா இருக்கும், உங்களுக்கு எந்த வலியுமே இருக்காது.
ம். இல்லை, ஏழு இன்ச்சு பார்த்தீங்கன்னா சின்ன பெட்டிங்கும் போது மூ மூன்றரை இன்ச்சு அந்த மாதிரி வரும்.
ஆ இல்லை ஆ ஆ
பெரிய வெட்டுங்கும் போது ஏழு இன்ச்சு வரும். அதே பதினஞ்சு இன்ச்சுங்கும் போது கிட்ட பாதி சீலைக்கு வந்துடும் இல்லைங்க?
பாதி சீலைக்கு வந்துடும். உங்களுக்கு வந்து கையில கோத்தி இப்படி நீங்க பெண்டாகி நீங்க நாடா வாங்குற டைமிங் எல்லாம் எதுவுமே இருக்காது. நீங்க உட்கார்ந்த இடத்துல அப்படியே ஈஸியா நகர்த்திக்கலாம்.
ம்.
எவ்வளவு ஃப்ரீயா இருக்கும், உடம்பு வலியாம உங்களுக்கு ஒரு சிங்கிள் விரல் இந்த மாதிரி லைட்டா பிடிச்ச நேரத்தினாலே போய் வந்துக்கும்.
உடம்பு வளையாம.
அந்த அளவுக்கு தான் ஃப்ரீயா இருக்கும்.
ம் போய் வந்துக்கும்.
ரொம்ப ஃப்ரீயா இருக்கும்.
ம்.
டபுள் சைடுங்கிறப்பவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு எந்த வித மாற்றமுமே இருக்காது.
ம்.
உங்களுக்கு சேம் கான்செப்ட் தான்.
சேம் கான்செப்ட் தான். ம். ஓ எஸ் எஸ் ரெண்டு பக்கம் போட்டு.
ஓகேங்களா? இது ஆமா, இதுல வந்து உங்களுக்கு டபுள் சைடுங்கிற போயிட்டீங்கன்னா நீங்க வந்து என்ன அளவு கொடுக்குறீங்களோ அந்த அளவே தான் வந்து நீங்க என்ன அளவு புட்டால் அளவு கொடுக்குறீங்களோ அந்த அளவு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும்.
ம். மெயின் அவங்க அவ்வளோ கொடுக்கணும். ம்.
அதுக்குள்ள அடுத்த ரகம் நீங்க மாத்துறீங்கன்னா அதை விட கம்மி அளவான புட்டால் இருந்துச்சுன்னா நீங்க அதே மிஷினை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ சூப்பர் ஏழரை நெசிட்டு இருக்காங்க, ஏழரை இன்ச்சு புட்டா போட்டுருக்காங்க.
ஆ ஆ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அது கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். அது
சப்போஸ் அதுல இருந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அதிகமாக போயிட்டாலும் நீங்க அந்த மிஷினை ஆல்டர் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆல்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஒரு சின்ன வேலை இருக்கும், அது உள்ள நாங்கள் மிஷினில் ஆல்டர் பண்ற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
சப்போஸ் ஏழரைலேருந்து பத்து இன்ச்சு புட்டால் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
அது நீங்களே பண்ணி கொடுக்குறீங்க ஆல்ட்ரேஷனும்? ம்.
நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
அங்கேயே வந்து பண்ணி கொடுத்துருவீங்க.
அண்ட் இல்லை நீங்கள் வந்து கொரியர்ல அனுப்பிச்சு வச்சாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் வாங்கிட்டே போயிடலாம்.
ம். வாங்கிட்டு போய்க்கலாம்.
உள்ள ஆல்ட்ரேஷன் ஒர்க் மட்டும் ரெண்டு மணி நேரம் ஆயிருங்க.
எவ்வளோ நாள் எடுத்துக்கும்? சப்போஸ் இதை பா பார்த்துட்டு நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு
நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்த அன்னைக்கு கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் செஞ்சு நெக்ஸ்ட் டே நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து ஃபிட் பண்ணியே கொடுத்துருவோம்.
ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஒரு நாள் டைம் கேட்போம், ஒரு நாள் டைம் கேட்போம் ஃபிட்டிங்ஸ்க்கு.
ஒரு நாள் டைம் ஃபிட்டிங்ஸ். ம். இதே கொரியர் சர்வீஸும் இருக்கும் உங்கள்கிட்ட இருக்கு.
கொரியர் சர்வீஸும் இருக்குது உங்களுக்கு.
ம்.
கொரியர் சர்வீஸ்க்கு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் மட்டும் பண்ணுவோம்.
சார்ஜ் பண்ணுவீங்க. ம். ம்.
அது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி.
எந்த ஊர் வரைக்கும் நீங்கள் அனுப்புவீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புவீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சிருக்கேங்க.
ம். இது வரைக்கும் எங்கே அனுப்பியிருக்கீங்க? கடை போய் லாங்லாண்டு
நாங்கள் இங்கே இங்கே கொங்கு மண்டலம் ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்க, ஃபுல்லாக பண்ணிருக்கீங்க.
கொங்கு மண்டலம் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம்.
சப்போஸ் இப்போ அதை பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா ஃபோன் பண்ணலாமா?
தாராளமாக நீங்கள் ரெண்டு நம்பர் இருக்குங்க. என்னுடைய நம்பர், என்னுடைய அண்ணா நம்பர், ரெண்டு பேர்த்து நம்பர் இருக்கும்.
ம். சரி.
நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக பேசுவோம்.
ம்.
நீங்கள் பேசிட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா, நாங்கள் சொல்கிற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு, அது போக எங்கள் பொருளை விசாரிக்கணும்னா எங்கள் வீட்டுக்கே நீங்கள் தாராளமாக வந்துடலாம்.
ம்.
நாங்கள் என்ன பண்ணுறோம், எப்படி அந்த பொருள் செய்கிறோம் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்து நெய்யறவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு லோக்கல்ல எல்லாம் நாங்கள் நிறைய பேர்த்துக்கு ஃபிட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அவங்க வீட்லையும் கொண்டு நீங்கள் அவங்க நெய்யறவங்க ரிவ்யூ கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் மாட்டிக்கலாம்.
ஓகே. ம். சரி, இப்போ ஆர்டர் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, தறி சைடு இருந்து தறிக்காரர்கிட்ட இருந்து என்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும்?
ம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாவோட அளவு, பண்ணையில் அளவு வேணுங்க. பாவு வந்து இந்த பண்ணையில் எவ்வளோ அகலம் வருதோ அந்த அகலம் சொல்லணும், புட்டால் அகலம் சொல்லணும், ஜமுல் அகலம் சொல்லணும்.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து மெயினாக இதுக்கப்புறம் இந்த உள் என்னன்னு சொல்லுவாங்க, இந்த பொம்மைக்கட்டையோட உள்கூட்டு அளவு, இந்த ரெண்டு பக்கம் சைட்லையுமே இருக்கிற உள்கூட்டு அளவு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு இன்ச்சு ஐம்பத்தாறு இன்ச்சு வரும்.
ம். ஆமாம். ம். ம்.
அந்த அளவு வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த நாலு அளவு நீங்க மெயினாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம். இந்த அளவு அதான் சொல்கிறேன். இந்த இந்த கட்டையிலிருந்து அதே பக்கம் ஆப்போசிட் கட்டை.
இந்த ஆப்போசிட் கட்டை வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு இன்ச்சு வருங்க.
ம்.
அந்த அகலம் சொல்லணும். என்ன காரணம்னா தறிகள் குட்டத்தறி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து என்னன்னா இந்த மெஷின் வைக்கிற அகலம் வந்து மறுபடியும் குறையும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மெஷினோட அளவை மாற்றணும்.
மிஷின் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். ம் ம்
இப்போ நாங்கள் ஆறு அடிக்கு பண்ணுவோம் மெயினாக. சப்போஸ் அவங்களோட ஐம்பத்தி நாலு இன்ச்சு ஐம்பத்தி மூணு இன்ச்சுனா இந்த மெஷின் வந்து அந்த தறியில் உட்கார வைக்க முடியாது.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி நான் அதை ஷார்ட் பண்ணிட்டு வரணும். அதுக்காக இந்த நாலு அளவு கேட்போம்.
அதாவது வந்து பொம்மை கட்ட அளவு, பண்ண அகலம், புட்டாள அகலம், ஜம்மல் அகலம், இந்த நாலும் இருக்கணும்.
ஜாமல் அகலம் இந்த நாலு அகலம் வேணுங்க, நாலு அகலம் வேணும்.
ம் கொடுத்தோம்னா ஒரு ரெண்டு டு மூணு நாள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஒரே நாள் தாங்க, ஒரே நாள் தான்.
ஒரே நாள்.
நீங்க இன்னைக்கு கொடுக்குறீங்கன்னா இன்னைக்கு காலையில் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு காலையில் மதியம் உங்க வீட்டுக்கே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் பண்ணி கொடுத்துருவீங்க. ம் okay.
Single side turning machine பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அஞ்சு இன்ச்சு புட்டாலாம் கொத்திக்கலாம். சப்போஸ் இப்போ அடுத்த ரகம் மாத்துறப்போ பதினஞ்சு இன்ச்சு புட்டால் கொடுத்தாலும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் அந்த ஹோல்ஸை தள்ளி போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாடா மூவ் பண்ணி நின்றுக்கும்.
ஓ, ஆல்ட்ரேஷன் அதுக்கு எப்படிங்க இந்த நட்டு மாற்றி போடணுமா?
பதினஞ்சு பதினஞ்சு இந்த நட்டை மட்டும் நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா போதுங்க.
ம் சிங்கிளுக்கு மட்டும்.
சிங்கிள் சைட் டர்னிங் மிஷினுக்கு சிங்கிளுக்கு மட்டும் இந்த அட்வான்ஸ் மெத்தட் இருக்குங்க.
ம் ம்
டபுள் சைடுக்கு எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் கொடுக்குற அளவுக்கு மட்டும் தான் நாங்கள் பண்ணி தர முடியும்.
அவங்க கொடுக்குற மெஷர்மெண்ட்டுக்கு மட்டும்தான்.
ஆமாம், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ரகம் மாறி போச்சுன்னா அதுக்கு தகுந்த ஆல்ட்ரேஷன் மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதை நாங்களே பண்ணி தருவோம். ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
டைம் எடுத்துக்கணும். சரி, போஸ் இப்போ லோக்கல்னா பிரச்சனை இல்லை, வெளியூர்னா எப்படிங்க?
ஆமாங்க, நீங்கள் கொரியர்லேயோ பஸ்லேயோ வச்சு விட்டீங்கன்னா நாங்கள் பிக்கப் பண்ணி ரெடி பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிச்சி விட்ருவோம்.
ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
இல்லை சப்போஸ் உங்களால் வரக்கூடிய தூரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கையோட வாங்கிட்டே போயிடலாம்.
ம் அது கொரியர் சார்ஜ் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போய்க்கலாம்.
வெயிட் பண்ணி வாங்கிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம்.
வெளியூர்னா மட்டும் லாங் டிஸ்டன்ஸ் மட்டும்.
ஆமாங்க, ரெண்டு மணி நேரம் தான் ஆகும்.
ம்
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுங்க ஆல்ட்ரேஷன் ஒர்க் மட்டும்.
ம் Okay okay.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக எப்படியும் எப்பவும் யூஸ் பண்ணுற தார்குச்சியை தான் எல்லாத்துக்குமே. டபுள் சைட் கோர்வை ஆகட்டும், டபுள் சைட் டர்னிங் ஆகட்டும், சிங்கிள் சைட் கோர்வை, சிங்கிள் சைட் டர்னிங்.
ம் இந்த மணி எதுக்கு வச்சுருக்கீங்க புதுசு?
இந்த மணி எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் வராமல் இருக்கிறக்காகங்க.
ஓ, கைக்கு ஒரு க்ளீனாக நீட்டாக இருக்கிறதுக்கு.
க்ளீன் கையிலேயே கொத்தின மாதிரி இருக்கணும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாசி ரெண்டு பாசிலாம் போட்டிங்கன்னா அந்த சுருக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஏன்னா நம்ம ரொம்ப போக்குல தள்ளி தான் நகர்த்த போகிறோம், அந்த சுருக்கம் தட்டுறப்ப இருக்கும்.
ம் ஆமாம்.
அந்த ஃபினிஷிங் வந்து இந்த பாசியே இந்த வளையத்துலையும் இழுத்து கொடுக்கறதுனால உங்களுக்கு கை கோர்வையாட்டே இருக்கும்.
இதனால் என்ன பெனிஃபிட்டுங்க நெய்யர் ரசமலைகளுக்கு?
நெய்யற நெசவாளிகளுக்கு டைம் சேவிங் ஆகுங்க, ரொம்பவுமே டைம் சேவிங் ஆகும்.
ம்
ப்ளஸ் வந்து கை வலி இருக்காது.
ம்
நீங்கள் கையில் எடுத்து கோத்தி திரும்ப எடுத்து வைக்கணும்.
டைம் மிச்சமாகும்,
அது டைம் வந்து ஒரு மூணு செகண்ட் ஆகுதுன்னு ஒரு ஒரு வாட்டத்துக்கு இது வந்து ஒரு செகண்ட்லேயே பண்ணிடலாம். நீங்கள் டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் தனித்தனியாக நம்ம கையில் கோத்திட்டு இருக்கணும்.
பண்ணிக்கலாம்.
இது அந்த ஒர்க்கே இருக்காது.
ம்
சிங்கிள் சைடில் ஈஸியாக நீங்கள் ஒரே தள்ளுல தள்ளுனீங்கன்னா ரெண்டு பக்கம் அட் அ டைமில் கோத்திக்கும், ரெண்டு நாடாவும் நகர்ந்துக்கும்.
ஒரு மூமெண்ட்னா ரெண்டு தான் வந்துக்கும். ம் ம்
அந்த அந்த ஒர்க் அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே மிச்சமாகும்.
ப்ரொடக்ஷன் எச்சாகும்.
இப்போ கோர்வை ரகம்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு சீலை ஆகுதுன்னா இது வாரத்துக்கு ரெண்டு சீலை ஆகும் கோர்வை ரகம். பேரிங் எல்லாம் எதுவும் நாடாவில் வைக்க மாட்டோம். நாடாவில் பார்த்தீங்கன்னா பியூர் மேக்னெட் தான், நியோடியம் மேக்னெட் தான் வைப்போம்.
ம்
இது வந்து எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் இம்போர்ட்டட் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு எப்படி வேணாலும் குவாலிட்டியானதாக இருக்கும்.
குவாலிட்டியானதாக இருக்கும். ம்
நார்மல் பிளாக் மேக்னெட்ல இல்லைங்க, இது நல்லா குவாலிட்டியான மேக்னெட் தான். உள்ள அதே மாதிரி மேக்னெட்டும் வச்சிருப்போம். ப்ளஸ் வந்து பேரிங்கும் வச்சிருப்போம். அந்த ஸ்மூத்னஸாக தள்ளுறதுக்கு வந்து சவுண்ட் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கணும், டைட் இருக்கக்கூடாதுங்கிறக்காக நாங்கள் பேரிங் ஒவ்வொரு இடத்துலையும் வச்சிருப்போம்.
இந்த சவுண்ட் இல்லாமல். ம் ம்
எந்த அளவுக்கு இங்கே மேக்னெட் வச்சிருப்போம் அதே அளவுக்கு அங்கேயும் மேக்னெட் வச்சிருப்போம்.
ம்
அந்த பொசிஷனுக்கு நேராக தான் வச்சிருப்போம். உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக தள்ளிக்கலாம்.
ம்
உங்களுக்கு ஒரு வெயிட்டும் இருக்காது. அதே மாதிரி மெஷினோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்த வெயிட்டுக்கும் இப்போ இருக்கிற வெயிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவே டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்கும்.
சரிங்க. இப்போ இந்த போடுறதுனால தறி வெயிட் வருமா? அதாவது சீலையில் வெயிட்டஸ் கூட
உங்களுக்கு பெரிய வித்தியாசம் வராது. இந்த மொ- மொத்த வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கிலோக்குள்ள அடங்கிரும்.
இதனால் நெசவு டிஃப்ரெண்ட்டு தெரியாது.
அது எதுவுமே தெரியாதுங்க, எந்த வித்தியாசமும் வராது.
ம்
நீங்க சாதாரண எப்பவும் போல நெசிங்கன்னா போதும், உங்களுக்கு டைட்டும் இருக்காது, எதுவுமே இருக்காது.
ம்
அந்த அளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ம் இருக்கும்.
ஏன்னா இது மொத்தமாகவே ரொம்ப உங்களுக்கு ஸ்ப்ரிங் மெத்தேடு தான், மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துக்கும்.
ம் ம்
இது தரையில எந்த வெயிட்டையும் பாதிக்காது.
இருக்காது. நெசவுலேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
நெசவுலேயே எந்த அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க.
எச்சா போகுது கம்மியாக போகுதுங்கிறது. ம்.
என்னுடைய மெஷின் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுலையே நவீனமான மெ மிஷினாக நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பேரிங்கு ப்ளஸ் மேக்னெட்டிக் எல்லாமே வந்து இப்போ இருக்கிற அட்வான்ஸு ஈஸியான மெத்தடில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வாங்கி இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதோட ஃப்ரீனஸ் எப்படி இருக்குது, ஸ்மூத்னஸ் எப்படி இருக்குது, எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஆஹ் என்னுடைய நம்பரும் என்னுடைய அட்ரஸ் எல்லாமே கீழே கொடுக்குறோம். நீங்கள் கால் பண்ணியோ இல்லை நேரடியாகவோ வந்து எங்களை விசாரிச்சுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எங்கள் பொருளை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.